அனைவருக்கும் வணக்கம். சாவித்திரிபாய் பூலே 1831இல் மராட்டிய மாநிலத்தில் உள்ள சதாரா மாவட்டத்தில் பிறந்தார். இவர் ஒரு விவசாய குடும்பத்தை சார்ந்தவர். தனது 9வது வயதில் ஜோதிராவ் பூலேவை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு குழந்தை இல்லாத காரணத்தினால் யஸ்வந்த்ராவ் என்ற குழந்தையை தத்தெடுத்து வளர்த்தார். 1848இல் பூனேவில் 9 மாணவிகளுடன் ஒரு பள்ளியை துவங்கி அதில் சாவித்திரிபாய் தலைமை ஆசிரியராக பணி செய்தார். விதவை பெண்களின் தலையை மொட்டை அடிப்பதை கண்டித்து நாவிதர்களை திரட்டி 1863ஆம் ஆண்டு மிகப்பெரிய போராட்டத்தினை சாவித்திரிபாய் நடத்தினார். 1870இல் ஏற்பட்ட பஞ்சத்தினால் அனாதையான 52 குழந்தைகளுக்கு உறைவிட பள்ளியை நடத்தினார். தனது வளர்ப்பு மகன் யஸ்வந்தராவ் மருத்துவர் ஆனார். 1897இல் பிளேக்கினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை அளிக்க பூனேயில் ஒரு மருத்துவமனையை நிறுவினார். 1892இல் சாவித்திரிபாய் பூலே கல்வியின் தேவை மற்றும் சாதி எதிர்ப்பு ஆகிய கருத்துக்களை வலியுறுத்தும் கவிதை மலர்கள் என்ற நூலை வெளியிட்டார். பின்னர் மார்ச் 10, 1897இல் இவர் இறந்தார். இவரை பெருமைப்படுத்தும் விதமாக 2015இல் பூனேவில் பல்கலைக்கழகத்தை சாவித்திரிபாய் புனே பல்கலைக்கழகம் என்று பெயர் மாற்றப்பட்டது. மார்ச் 10, 1998இல் இந்திய அஞ்சலகத்துறை இவர் நினைவாக ஒரு அஞ்சல் தலையை வெளியிட்டது. தற்போது தெலுங்கானாவில் சாவித்திரிபாய் பூலேவின் பிறந்த நாளை பெண் ஆசிரியர் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. நன்றி.